அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருவோம். நல்ல அறிவு பெறுவதற்கான பதிகம், அறிவு தெளிவு பெறுவதற்கான பதிகம்தான் இது. மிக அற்புதமான பதிகம். அபிராமி அந்தாதியில் எல்லாமே மிக அற்புதமான பதிகங்கள் தான். இருந்தாலும் நாம் குழப்ப நிலை அடைகின்ற பொழுது, தெளிவான அறிவு இல்லாமல் தத்தளிக்கின்ற பொழுது, நம்மை குழப்பம் நிலை ஏற்படுத்துகின்ற பொழுது, அப்போது இந்த பதிகத்தை நாம் மனதில் ஓதி வந்தால் குழப்பங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று முன்னோர்கள் கூறினார்கள். அவளுடைய திருவடியை பிடித்து கொண்டு தினந்தோறும் அன்னையினுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டும் பதிகத்தை பாடிக்கொண்டும் இருந்தால் கண்டிப்பாக அறிவு விரிவடையும், அறிவில் தெளிவு பெறும் என்ற கருத்தாக்கத்தை கூறியிருக்கிறார்கள். பாடலை பார்ப்போம் வாருங்கள். தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு, தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம், கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறு தலைவி இவளாய் இருப்பதும் அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணர்க்கே. தேரும்படி சில ஏதும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள், சென்றடைய வேண்டிய இடத்திற்கு தேறிய செல்லும்படி சில வழிகளை காட்டுபவள் அன்னை. பிள்ளைகளை படிக்குதுங்க, இதெல்லாம் தேருமா தேராதா அப்படின்னு சொல்லுவாங்க பள்ளிகளில், கல்லூரிகள்லேயும். அதுக்கு வழிமுறை ஆசிரியர் சொல்லுவார். அது மாதிரி ஒன்றுமே தெரியாத பாமரர்களுக்கும் பாமர மக்களுக்கும் பாமரர்களுடைய படைத்தலைவியாக இருப்பவளே அன்னை தான். எதுவுமே இல்லைன்னா அன்னையை போய் சரணடைந்துட்டாங்க, அவங்களெல்லாம் தேற்றி விடுவாங்க, நல்லபடியாக ஆக்கி விடுவாங்க. அதனால தான் தேரும்படி சில ஏதும் காட்டி நல்வழி காட்டுகின்றவள், எல்லோருக்கும் நல்வழி காட்டக்கூடியவள் அன்னை. செல்கதி கூறும் பொருள், அப்போ எந்த வழியில் நாம் செல்லணும் அப்படின்றதையும் அன்னை சொல்லுவாள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பொருளை அவள் உயர்ந்த வழியை காட்டக்கூடியவள் அப்படின்ற சமயம் ஆறும் தலைவியாய் இருப்பவள். ஆறு சமயம் என்று பிரித்தார்கள். ஆறு சமயம் என்னென்ன அப்படின்னு சொன்னால், நான் கடவுளை பற்றி சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த சமயத்தை வடமொழியில் இருப்பதனால் தவிர்த்து விட்டு அந்த எந்தெந்த கடவுளுக்கு அந்த ஆறு சமயத்தை வைத்தார்கள். அதில் முதல்ல சக்தி வழிபாடு, அதற்கப்புறம் சிவம், சைவம் இருக்கு இல்லையா அது, அப்புறம் திருமால், திருமாலுக்கு அடுத்தது கணபதி, கணபதிக்கு அடுத்தது முருகப்பெருமான், முருகப்பெருமானுக்கு அடுத்தது சூரியன். இந்த ஆறு பேருக்கும் கடவுள் வந்து வகுத்தார்கள். ஆறையும் கடவுளாக வைத்து சமயங்கள் வகுத்தார்கள். இந்த ஆறு சமயத்திற்கும் முதன்மையாக தலைவியாக இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. இந்த ஆறு என்பதற்கு வழி என்று பொருள் உண்டு. அதே மாதிரி ஆறு பருவங்கள், நம்ம ஆறு வேளை பூஜைன்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி இந்த ஆறுக்கும் தலைவியானவள் என்ற பொருளை தத்துவ ரீதியாகவும் நாம் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த ஆறு பொழுதுக்கும் அவள்தான் தலைவி. காலத்தை இயக்கக்கூடிய காலச்சக்கரமாக அன்னை இருக்கிறார் என்ற பொருளையும் பார்க்கலாம். சமயங்களுக்கு மட்டும் இல்லை, சமயம்னாவே ஒரு காலம் அப்படின்ற ஒரு பொருள் உண்டு, பக்குவப்படுத்தப்பட்டது என்ற ஒரு பொருள் உண்டு. பக்குவப்படுத்தப்பட்ட உணவை தான் நாம் சாப்பிடுகிறோம். அது மாதிரி பக்குவப்படுத்தப்பட்ட வேதங்களை வழியாக நடக்கின்ற பொழுது மனித வாழ்வியல் செம்மையாகவும் சிறப்பாகவும் அமையும் என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதனால் இந்த ஆறு என்பதற்கு வழி, சமயம், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த ஆறுக்கெல்லாம் அன்னை தலைவியாக இருக்கிறாள். ஆறு சமயங்களுக்கும் தலைவியாக இருப்பவள் அன்னைதான். வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணர்க்கு அப்படின்றார். இந்த ஆறு சமயங்களுக்கும் தலைவியாக இருப்பவள் வேறு சமயத்தை இங்கு புகட்டி மக்களை பெரிதுபடுத்தி இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஒழித்துவிட்டு பஞ்சபூதங்களை பின்பற்றுகின்ற வழக்கம் நம் நாட்டில் உண்டு. அதுதான் மாரியம்மன் வழிபாடு. மாரி என்றாலே மழை, மழையை பின்பற்றி போவது, காற்றை பின்பற்றி போவதுதான் உயிர்கள். அது எந்த சமயமாக இருந்தாலும் காற்றையும் நீரையும் நெருப்பையும் பின்பற்றாமல் இல்லை. அப்போது இப்படி தான் போயிட்டுருக்கு நம்முடைய வாழ்க்கை, இந்த மண்ணுக்குரிய வாழ்க்கை. அப்போது வேறு சமயம் உண்டோ என்று கொண்டாடியவன் இருக்கின்றார். இந்த தான் சமயத்துக்குள்ளே இருக்குது. இந்த பஞ்சபூதங்களை பின்பற்றுவது தான் சமயத்துக்குள்ளே இருக்குது. அப்போது இது மாதிரி வேறு சம வேறு சமயத்தவர் வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் மோசமாக இருக்கிறது, கல் மண் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லுலேருந்து தான் பஞ்சபூதமே போயிருக்கிறது. அந்த பஞ்சபூதத்தை நாம் நீங்கள் வணங்கினாலும் வணங்கினாலும் அதை தான் பின்பற்றி கொண்டு இருக்கிறீர்கள். உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் எல்லா நாட்டவர்களும் அந்த பஞ்சபூதங்களை பின்பற்றி தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது மாதிரி ஒரு சிறப்பான சமயம் இல்லை என்று குறிப்பிட வருகிறார்.
வேறு சமயம் உண்டென்று கொண்டாடி வேணருக்கு குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் மலையை ஒரு சிறு தடி கொண்டு தகற்ற முயல்வார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு வாழ்ந்த ஒரு கட்டமைப்போடு நம் முன்னோர்கள் இந்த சமய நெறிகளை கட்டுப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஆறு சமயமும் எதை பின்பற்றி அமைந்து இருக்கிறது என்று சொன்னால், தனித்தனியே இறைவனுடைய குறியீடுகளை சொன்னாலும் பஞ்சபூதங்களை அடிப்படையாக தான் வைத்திருக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள் தான் இறைவன் நிலையில் நமக்கு அருளி கொண்டிருக்கிறது. இயற்கை வழிபாடு முழுக்க முழுக்க இறை இயற்கையை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இங்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த இயற்கைக்கெல்லாம் தலைவியாக அன்னை இருக்கிறாள் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். சில பல தவர்கள், சில சமயத்தவர்கள் இதெல்லாம் கல் கண் மண் வழிபாடு, கல் வழிபாடு என்று சொல்லி மறுக்கின்றவர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை வெளிப்படுத்தி காட்டுகிறார். அதனால்தான் தெளிவான அறிவு பெறுவதற்கான பதிகம் அப்படின்னு சொல்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.